ரோகிணியை தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சாலும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா ரோகிணியை தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சாலும் அது தப்பு கிடையாது. இவங்க பண்ற தப்பெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றும் பெரிய தப்பே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகேங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரோகிணியை தான் காட்டுறாங்க. அவங்க ஒரு ஸ்கூல்ல போய் கிறிஷை சேர்க்குறாங்க. அங்கேயே ஹாஸ்டல் சேர்த்தே இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் கிறிஷை வெளியே விட்டோம் அப்படின்னா நமக்கு தான் அது டேஞ்சர். எப்படினாலும் எங்கனாலும் மீனா வந்து மோப்பம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. மீனாவாக இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் அவங்க வந்து வெளியே ரவுண்டிங்லேயே இருக்காங்க. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, எப்படியாவது கிறிஷை வந்து நெருங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் நெருங்கக்கூடாது அப்படின்னா இந்த ஸ்கூல் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போடுறாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி கிறிஷை சேர்க்கணும்னு வந்திருக்கோம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்டாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் போய் பே பண்ணிட்டு வந்துருங்க, நம்ம கிறிஷை சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணியும் போய் பே பண்ணிட்டு வந்துடுறாங்க. கிறிஷ்க்கு வந்து அங்கே சுத்தமாகவே பிடிக்கல. ஏன் அப்படின்னா இங்கே மீனா முத்து ஒரு குடும்பமாக ஜாலியாக இருந்துக்கிட்டு திடீர்னு போய் அந்த இடத்துல நீ இருக்கணும், நீ மட்டும்தான், அவனை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க, அதுவும் யாருனே தெரியாத பசங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அவரோட மனசு ரொம்ப வலிக்குது. இல்லைம்மா நான் போகல, நான் வந்து உன் கூடயே வந்துடுறேன், தயவு செஞ்சு பாட்டி கூடயாவது என்னை விட்டுரு, என்ன வந்து ஹாஸ்டலில் நீ சேர்க்காத, பாட்டி கூட விட்டுரு, இல்லை அப்படின்னா உன் கூட வச்சுக்கோ, ஏதோ ஒன்று பண்ணு சம்திங், ஆனால் இந்த ஹாஸ்டலில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிறிஷ் அடம் பிடிக்கிறாரு. அவரோட அடம் பிடிக்கிறதையும் தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்பெல்லாம் முடியாதுப்பா, நான் என்ன சொல்கிறேன்னு அந்த விஷயத்தை மட்டும் நீ கேளு, நீ சொல்கிற விஷயத்தை என்னால் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி கிறிஷையும் அவரோட ஆசையும் மீறி அதெல்லாம் உடைச்சிட்டு இப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த கான்வென்ட்ல சேர்த்துடுறாங்க. ஸோ கிறிஷ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுகுறாரு. உடனே அடிக்கிறதுக்காக கை ஓங்க அங்கே இருக்கிற மேடம் ஒருத்தவங்க வர்றாங்க. வந்து மேம் மேம் என்ன பண்ணுறீங்க, இந்த பையன் மட்டும் கிடையாது மேம், எல்லா பையனும் இங்கே வந்தால் முதல் முறை அடந்தான் பிடிப்பாங்க, அதுக்காக நீங்கள் அடிப்பீங்களா? ஸோ நீங்கள் பண்ணுறது தப்பு, நீங்கள் அடிக்காதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோகிணிக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, ஓகே இங்கே இருந்தால் கண்டிப்பாக கிறிஷ் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துருவான் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க செய்கிறது 100% தவறு. ஏன்னா அவங்க அம்மா எதற்காக விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா கிறிஷை கூட வச்சு பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க விட்டுட்டு போயிருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்ச விஷயமும் இங்கே நடக்கலை. இவங்க உடனே அடுத்த ஒரு பிளானை போட்டு உடனே தூக்கிட்டு போய் கிறிஷை ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ ரோகிணி பண்ணுறது மிகப்பெரிய தவறு அப்படின்றத அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இப்போ கிறிஷை ஹாஸ்டலில் சேர்த்துட்டு எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது, கிறிஷால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணி அங்கேருந்து கிளம்பும்போது அவங்க அம்மா மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. ஸோ ஆட்டோ கார்ட்டை நிப்பாட்டிட்டு சார் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டயும் மகேஸ்வரி ஒரு நிமிஷம் நில்லு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அவங்க அம்மாவை பார்த்துட்டு என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எங்கே போன, உன்னால் எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா, உன்னால் எனக்கு எவ்வளோ தலைவலி தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை தான் திட்டுறாங்க. இவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்றத அவங்க இப்போ வரைக்கும் ரியலைஸ் பண்ணலை. அதுக்கு பதில் அவங்க அம்மாவை பிடிச்சி சும்மா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அதில் அவங்க அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பார், நான் வந்து இதுக்கப்புறம் கிறிஷ் உன் கூடயாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிதான் நான் விட்டுட்டு போனேன், நீ இப்படி ஒரு முடிவு எடுப்ப அப்படின்றது எனக்கு தெரியாதுமா, நான் வந்து உன்னை இவ்வளோ தூரத்துக்கு நான் யோசிக்கலமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் ரோகிணி கிறிஷ கண்டிப்பா பாத்துக்கிருவா அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. ஆனா ரோகிணி என்ன பண்ணிட்டாங்க, உடனே கூட்டு வந்து கிறிஷை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. இது அந்த அம்மாவுக்கு பெரிய வருத்தம். ஏன் ரோஹிணி இப்படி பண்ணுற, நான் கிறிஷ் உன் கூட இருக்கட்டும் தானே நான் அவனை விட்டுட்டு போனேன், நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல ரோஹிணி, உனக்கு எப்படி இப்படி செய்ய மனசு வந்துச்சு, அவனோட முகத்தை பாரு, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே ரோஹிணி வந்து மாட்டிக்கிட்டாங்க. அல்லது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஒரு டயலாக் வச்சிருப்பாங்களே, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கிறேன், உன்னால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, நீ தான் என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, உன்னால பார்த்த வாழ்க்கை வந்து நாசமாக போயிடுச்சு, நானாக ஒரு வாழ்க்கையை தேடி எடுத்திருக்கேன், தயவு செஞ்சு நீ அதையும் கெடுத்துடாது, நீ வேலையை பாரு அப்படின்ற மாதிரி இவங்களோட டைலாக். இதுதான் இவங்க எப்பயுமே சொல்ற விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அல்லது அவங்க அம்மாவால் ஏதாவது ஒரு விஷயம் ஆகணும், ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா உடனே உன்னால தான் என் வாழ்க்கை போச்சு, நீ தான் என் வாழ்க்கையை கெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே விஷயத்தை தான் இங்கேயும் பேசுகிறாங்க. உன்னால தான் என் வாழ்க்கை போச்சு, நீ தான் என்னோட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த அம்மா வழக்கம் போல அமைதியாயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க வந்து இவங்க இப்படி ஒரு விஷயம் பேசினாங்க அப்படின்னா நிச்சயமா அடுத்ததாக அவங்க வந்து அமைதியாயிருவாங்க. ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவ நம்மளை வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியாயிருவாங்க. அதே தான் இந்த விஷயத்துலையும் பண்ணுறாங்க. ஓகே இதுக்கப்புறம் இவளை எதிர்த்து பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, நம்ம அமைதியாயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாயிடுறாங்க. ஓகேங்க, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்படி அமௌண்ட், இந்த காசு நீ கையில் வச்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ ஊர் பார்த்து போயிரு, இந்த பக்கம் இருக்காது, நீ சித்தி வீட்டுக்கு போ, சித்திட்ட நான் சொல்லிட்டேன் நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே கிளம்பி போயிரு, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலையும் சரி கிறிஸ் மூஞ்சிலையும் சரி முழிக்கக்கூடாது, நீ வந்து எனக்கு இவ்வளோ நாள் பண்ண விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, நீ பண்ண வரைக்கும் போதும், நீ கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்டோ எடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மா நொந்து போய் நடந்து போகிறாங்க, என்னடா அது நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே அடுத்த ஷார்ட்டை கட் பண்ண நம்ம மீனா ஒரு கடைக்கு பூ கொடுக்க வந்திருக்காங்க. அப்போ பூ கடைக்காரர் வந்து இந்தாம்மா பணம், போன மாதம் நீ கேட்கவே இல்லைம்மா, உன்னை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்லண்ணே உங்ககிட்ட தானே இருக்குது, நான் எனக்கு தேவைன்னா நான் கேட்டு வாங்க போகிறேன், நீங்கள் என்ன ஏமாத்தவா போகிறீங்க, பரவாயில்லண்ணே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. இந்தாம்மா இந்த மாதத்துக்கு நீ சேர்த்தே வச்சுக்கோ, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீயும் வந்து பூ வாங்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காசை வந்து மீனா கிட்ட கொடுத்துட்டாரு. மீனாவுக்கு அப்போ சீதா ஃபோன் பண்ணுறாங்க. சீதா ஃபோன் உடனே அட்டன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சீதா எப்படி இருக்க, எங்கே இருக்கிறீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைக்கா நாங்கள் இன்னைக்கு காலையில் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, என்ன சீதா சொல்கிற, காலைல வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அம்மா அவங்க கூடயா இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதற்கு சீதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைக்கா அம்மா போய் நாங்கள் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்க்கா அப்படின்ற மாதிரி சீதா சொல்கிறாங்க. ஓகே ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, ட்ரிப்புக்கு என்னக்கா சூப்பராக இருந்தது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி விட நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தது அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல, அப்போ மீனா கேட்குறாங்க, அம்மா நல்லா என்ஜாய் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாக்கா நிஜமாவே அம்மா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ஏன்னா அம்மா வெளியே அப்படின்னு சொல்லி எங்கேயும் பெருசாக போனது கிடையாது, இப்போதான் நம்மளே வெளியே கூட்டு போகிற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம், ஸோ அம்மா நிஜமாவே ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்கக்கா, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அம்மாவை பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மீனா வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ரெண்டு மருமகனும் அவங்கள வந்து ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. முத்து சொல்லவே வேணாம், தன்னால் என்ன விஷயம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அழகாக பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி தான் அருண்குமாரும், அருண்குமார்கிட்ட நிறையா முரண்பாடு இருந்தாலும் முத்துவை வெளியே துரத்தணும் அப்படின்றதுக்காகவே சில விஷயங்கள் பண்ணுறாரு பார்த்தீங்களா.
அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்ல வேண்டியது இருக்குது. சரி, அப்படியே மீனா பழக்கத்தை எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு என்ன மீனா ஓகே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள டாக்கு முடிக்கும் போது தான் மீனா எதிர்த்து பார்க்குறாங்க கிறிஷோட பாட்டி. இது உங்களுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவங்க ஜஸ்ட் ஒரு பூ கொடுக்கறதுக்காக வந்த இடத்துல கிறிஷோட பாட்டியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு வேகமாக போகிறாங்க. ஏம்மா என்னமாச்சு உங்களுக்கு, என்னம்மா பிரச்சனை, என்னாச்சு உங்களுக்கு, எதற்காக நீங்கள் போனீங்க, என்ன நடந்தது, கிருஷ்ணன் உங்களை காணாமல் எப்படி தேடினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா விட்டுருமா, அதை பற்றி என்கிட்ட எதுவுமே பேசாத, கிருஷ் வந்து அவங்க அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவனை விட்டுட்டு போனேன். ஆனால் கடைசியில் அவளும் இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. நீங்கள் எனக்கு நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, முத்துவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே எனக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு நான் பண்ணது ஏதோ கெடுதல் தான் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் துரோகம் தான் பண்ணியிருக்கேன், பல விஷயங்கள் நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க கிளம்புறாங்க. இப்போ மீனாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏம்மா என்னம்மா சொல்ல வரீங்க, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, என்னால் இப்போதைக்கு இவ்வளோதாம்மா சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க வர்ற பஸ் வந்துருச்சு. அவங்களும் சரி மீனா நான் போயிட்டு வரேன், பார்த்துக்கோ, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, thanks அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஸ் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது, என்னடா நடந்துச்சு, என்னென்னமோ சொல்கிறாங்க, என்ன பிரச்சனையாக இருக்கும், இவங்களுக்கும் கிருஷ்க்கும் என்ன பிரச்சனை, இவங்களை சுற்றி என்ன மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த விஷயத்தை நேராக போய் நம்ம முத்துக்கிட்ட முதல்ல சொல்லுவோம், அல்லது வீட்டில் உள்ளவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம், அப்போ தானே உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா செல்வம் அவரோட மச்சான் ஊர்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஊரையே சுற்றி காமிச்சிக்கிட்டு இருந்தார் இல்லையா. அப்போ ஊரை சுற்றி காமிக்கும் போது டிராஃபிக் போலீஸ் நிற்கிறாங்க. அப்போ மச்சான் சொல்கிறாரு, அதாவது நம்ம செல்வத்தோட மச்சான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மச்சான் மாமா நம்ம எப்படி கூடி போயிடுவோம் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டா அந்த நிற்கிறாப்புல அருண் நமக்கு சொந்தக்கார பையனாப்பா, அந்த பையனோட கல்யாணத்தில் நான் பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இல்லை மாமா இருக்கட்டும், நம்ம அப்படியே கிளம்பி போயிடுவோம், எதுக்கு அவங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு, நான் தான் ஹெல்மெட் போடலை இல்லை, ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடணும், நீ மட்டும் தானே போட்டிருக்கேன், நான் போடலை இல்லை, நம்ம இப்படியே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், நம்ம பையன் தான், நான் சொன்னால் என்னன்னாலும் கேட்பான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அவரும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. அதாவது செல்வத்தோட மச்சான், இல்லை மாமா நம்ம இப்படி கூட போயிடுவோம், எதுக்கு அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டுன்னு சொல்கிறாரு. பட் எதையுமே அவர் கேட்குற மாதிரி இல்லை, நேராக போயிட்டாரு. போய் என்னப்பா அருண் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் யார் நீ, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அருண் கேட்க, என்னப்பா இப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஆமாம் யார் நீ, எதுக்காக என்ன எப்படி கூப்பிடுற அப்படின்ற மாதிரி சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது போக பார்த்தீங்கன்னா என்னப்பா சீதாலாம் நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், இப்போ எதுக்கு நீ இந்த மாதிரி ஹெல்மெட் போடாமல் வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. இவருக்கு செல்வத்துக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா அது இவனா இப்படி பேசுறது, இவன் எதுக்கு இப்படி பேசுறான் நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து செம்ம ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா இவர் நினச்சி கூட பார்க்கல, ஓகே தெரிஞ்சவங்களா இருக்காங்க அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்க்காத விஷயமா இருக்குது. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எதுக்கு என்னை வந்து இப்படி கூப்பிடுற, ஒழுங்கு மரியாதை சார்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அருண் வந்து பிரச்சனை பண்ணுறான், என்ன நீ சார்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து பிரச்சனை பண்ணிடுறான். ஸோ அருண் எவ்வளோ சில்லித்தனமாக நடந்துக்கிறார் அப்படின்றத இந்த இடத்துல நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்போ அருண் சொல்கிற விஷயங்கள் அவருக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ செல்வம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைப்பா உன்னோட கல்யாணத்துக்கு நான் என்ன உதவியெல்லாம் பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பார் அதெல்லாம் பர்சனல், இதெல்லாம் ஒர்க்கு, ஸோ இதுக்குள்ளே அதை இன்வால்வ் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. செல்வத்துக்கு வந்து அப்படியே பெரிய பிரமிப்பாக இருக்குது, என்னடா அது நம்ம பார்த்தவனாடா இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆகிட்டார். பட் இருந்தாலும் என்ன செய்ய முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் ரொம்ப அமைதியாக இருக்காரு. சரிங்க இப்போ என்ன ஃபைன் கட்டிட்டு கிளம்பணும் அவ்வளோதானே, ஃபைன் கட்டிட்டு கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் போயிட்டாரு. செல்வம் அவங்க மச்சானும் வண்டி ஏறி போகும்போது அவங்க மச்சான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமா இருமாமா, நான் இதை வந்து இப்படிலாம் டீல் பண்ணக்கூடாது, நான் போய் டீல் பண்ணி எப்படி முடிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு போய், சார் இந்தாங்க சார் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அருண்குமார் கிட்ட வந்து லஞ்சம் கொடுக்குறாரு. உடனே இது ஒரு விஷயம் போதாது அருண்குமாருக்கு, டப்புன்னு போட்டு பொலார்னு ஒரு அறை அறைய உடனே செல்வம் ஓடி வராரு. இப்போ என்னப்பாச்சு, எதுக்குப்பா இப்படி அடிச்ச அப்படின்ற மாதிரி கேட்க, அதை நீ அவன்கிட்டே கேளு, அவனே சொல்லுவான் நான் எதுக்கு அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றுமே புரியல அவருக்கு, என்னடா இது என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அருண்குமார் இப்படி ஒரு விஷயத்தை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. அருண்குமார் இப்படி செஞ்சது உண்மையிலே அவருக்கு பெரிய வேதனையாக இருக்குது. அண்ட் இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செல்வம் நான் வந்து முத்துவோட ஃப்ரெண்டு தானப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அவனே பெரிய டாக்ஸி டிரைவர், சாதாரண டாக்ஸி டிரைவர் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா எப்படி பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, ஏ அப்படிதான் பேசுவேன், என்ன செய்ய போற அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, விடுப்பா விடுப்பா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ இப்போ என்ன முத்துவை கூப்பிட்டு வரணும், ஸோ முத்துவை நீ கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை கூப்பிட்டு வர சொல்கிறாரு. ஸோ தேவையில்லாத விஷயத்தில் செல்வம் மறுபடியும் நம்ம முத்துவை கோர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். முத்து இப்போ தான் கொஞ்சம் வந்து திருந்தி கொஞ்சம் மனசு மாறி ஓகே அருண் நம்ம வீட்டில் ஒருத்தன் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு வந்திருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அருண்குமார் ஒட்டு மொத்தத்தையும் கெடுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து முத்துவுக்கு வர சொல்லுவார், ஏன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது, இவன் தான் முத்து வந்தே ஆகணும்னு சொல்கிறானே. ஸோ அப்போ முத்து வருவார், கண்டிப்பாக இந்த இடத்துல பிரச்சனை ஆக தான் போகுது. அண்ட் நிச்சயமாக இது அடுத்த பிரச்சனைக்கு வழிவகுக்கு தான் போகுது. ஏன்னா முத்து என்னதான் ஒதுங்கி போனாலும் ஆனால் அருண்குமார் வந்து அதை ஒதுங்குற மாதிரி இல்லை. அருண்குமார் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, முத்து இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, முத்துவை ஒரு ஆளாவே இந்த வீட்டில் யாரும் மதிக்கக்கூடாது, அவனை வந்து அவனுக்கு ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவன் நினைக்கிறான். அவனோட முழு நோக்கமும் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வீட்டுக்கு எல்லாமுமா நம்ம மட்டும்தான் இருக்கணும், முத்து எந்த இடத்துலையுமே அவனோட பேரை வந்து நிலைச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த குடும்பம்னா அது நான் தான் அப்படின்ற மாதிரி முத்துவை காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவன் வன்மத்தோடு சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் முத்து என்னைக்குமே அப்படி நினச்சதே கிடையாது. முத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன விஷயங்கள் நினைப்பார் அப்படின்னா, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அது நான் செஞ்சால் என்ன அவர் செஞ்சால் என்ன அப்படின்னு தான் நினைப்பார். ஆனால் இவன் அப்படி கிடையாது. இவன் முழுக்க முழுக்க ஒரு கடைஞ்செடுத்து அயோக்கியனாக தான் இருக்கான் அருண் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக அருண் பண்ணுற இந்த எல்லா விஷயத்துக்கும் அவனுக்கு என்னைக்கா இருந்தாலும் புரியும், நம்ம தப்பு பண்ணிட்டோம், முத்துவை நம்ம இந்த மாதிரி பேசியிருக்கவே கூடாது அப்படின்றத அவன் என்னைக்கா இருந்தாலும் நிச்சயமாக புரிஞ்சுக்கிறான். பட் இப்போதைக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். என்னைக்கா இருந்தாலும் முத்துக்கிட்ட நம்ம நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்றது அவனுக்கு புரிய வரதான் போகுது. அது வரைக்கும் இவன் இப்படி தான் ஏதாவது வில்லங்கமாக பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனாலும் முத்து வந்து இதுக்கு பெரிய பிரச்சனையாகவே பார்க்க மாட்டார், எல்லாத்தையும் சமாளிச்சு தான் வந்துருவார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னதான் இப்போ முத்துவை போய் வர சொன்னாலும் முத்து போனாலும் எதுக்குடா இப்படி வந்த, எதுக்குடா என் பேர் சொன்ன, சிங்க பாருங்க சார் எனக்கும் இவனுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இவன் என்னோட ஃப்ரெண்டு தான், அதுக்காக என் பேரை சொல்லி நீங்கள் இப்படி பண்ணானா நீங்கள் வந்து அதை கேட்காம இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நீங்கள் உங்கள் டியூட்டியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கே ரிப்பீட் அடிக்க போகிறார் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா எல்லாத்தையுமே இப்போ ஏற்றுக்கிற பக்குவத்தில் தான் முத்து இருக்கார். முத்து வந்து பழைய முத்து மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படியே கிடையாது, டோட்டலாகவே மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதுவும் அருண்குமார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே மாறிட்டார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ சீக்கிரமே இதை அருண்குமார் புரிஞ்சுக்கிட்டு அருண்குமார் திருந்தினார்னா அருண்குமாருக்கு நல்லது, இல்லை அப்படின்னா அருண்குமாருக்கு தான் அது கெடுதல் அப்படின்னு சொல்லியாகலாம். சரி பார்ப்போங்க என்னதான் நடக்குதுன்னு, இந்த பிரச்சனை எப்படி தான் கொண்டு போய் எங்கே போய் முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கட் பண்ணால் அடுத்த சீன் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து அந்த அம்மாவை பார்த்த விஷயத்த நேராக ஓடி வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஏங்க அத்தை சொன்னது உண்மைதாங்க, அத்தை சொன்னது உண்மைதான், அத்தை கடைசியாக சொன்னாங்களே அந்த விஷயம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்போ விஜயா சரியான நேரத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்றியா, இப்போ சொன்னது மட்டும்தான் உண்மைன்னு சொல்றியா, என்ன விஷயத்தில் அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க உடனே முத்து இருந்துக்கிட்டு வந்துட்டார். எங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகுறீங்க, இதை வந்து நாங்கள் பேசி நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், இது எங்களோட பிரச்சனை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டாரு. இப்போ விஜயா வந்து அமைதியாக தான் இருக்காங்க. அண்ணாமலையும் அதே விஷயம் தான் சொல்கிறாருங்க. பார் அவள் ஏதோ சொல்ல வந்திருக்கா, சொல்ல விடு, சொன்னதுக்கப்புறம் அது என்ன விஷயம் ஏது விஷயம் தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ உடனே குடும்பத்தில் உள்ள எல்லாரும் கூட்டிட்டாங்க. எங்கள் பிரச்சனைனா போதும் உடனே ஒன்று கூடிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாரும் ஒன்று கூட. அப்போது நம்ம மீனா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் கிறிஷோட பாட்டியை பார்த்தேன், அவங்கள நான் பிடிச்சி விசாரித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணிக்கு அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை யார் பார்த்துட்டா அப்படின்னா சுருதி பார்த்துட்டாங்க. சுருதி பார்த்து ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, என்ன ரோஹிணி பதட்டமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சுருதி இவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அதை நினச்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக அவங்க கேட்க, ஆமாங்க நான் அவங்கள பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. கிறிஷோட அம்மாவை பற்றி சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றது எனக்கு எதுவுமே புரியலைங்க. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அவங்க எதுக்கோ மன்னிப்பு கேட்குறாங்க, ஏதோ பெரிய தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. பட் அது என்ன ஏது அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியலைங்க, எனக்கு எதுவுமே புரியலைங்க. ஆனால் அவங்க சொல்கிற விஷயத்தில் ஏதோ உண்மை இருக்குது, ஏதோ மர்மமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அப்போ முத்து சொல்கிறாரு, ஆமாம் மீனா எனக்கும் அவங்க நீ சொல்கிறதுல சரியாக தான் இருக்குது, பட் இது என்ன ஏது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு என்னன்னு எனக்கு தெரியல. அண்ட் இப்போ கிறிஷ் எங்கே இருக்கான் அப்படின்ற தகவல் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அந்த மாதிரி எந்த தகவலும் அவங்க சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, கிறிஷ்க்கு ஒரு பிரச்சனையில தான் இருக்கார் அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் யோசிப்போங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. கண்டிப்பாக மீனா நீ எதுக்குமே கவலைப்படாத, கிறிஷ் நம்ம எப்படியாவது சேவ் பண்ணிடலாம், கிறிஷ்க்கு இப்போ எங்கே இருக்கான் அப்படின்ற தகவல் ஏதாவது கிடச்சிச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி இப்போ அவங்க அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ அவங்க அம்மா கூட தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி மட்டும்தாங்க சொன்னாங்க, வேறு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலை அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, ஓகே மீனா விடு மீனா பார்த்துக்கலாம், நம்ம எப்படியாவது கிறிஷை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ நம்ம அந்த முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் கிறிஷை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம முத்து, ஏன்னா கண்டிப்பாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா கிறிஷ் நம்ம முத்து மீனா கண்ணில் படம் தான் போகிறாரு. இப்போ அந்த ஸ்கூலுக்கு கூட நம்ம மீனா பூ கொடுக்க போகலாம், ஏதோ சம்திங் எங்கேயோ இவங்க என்னதான் நினைக்கிறாங்களோ அது நடக்க போகுது கிடையாது.
அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா கிரிஷ்க்கு வந்து மீனாவோட நம்பர் தெரியும். அதுதான் இங்கே பெரிய ஹைலைட்டான ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா கிறிஸ் கிட்ட தன்னோட நம்பரை கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம கிறிஷ் மீனாவுக்கு கால் பண்ண தான் போகிறாரு. ஸோ கால் பண்ணி அவர் பேச தான் போகிறாரு. இவங்க என்ன தான் நினச்சாலும் சரி, இவங்களுக்கு செருப்படி விழுக தான் போகுது ரோகிணிக்கு. கண்டிப்பாக ரோகிணி இதுக்கப்புறம் திருந்தணும். திருந்தலை அப்படின்னா அதற்கான தண்டனை அவங்க அனுபவிச்சே ஆவாங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா அதுதான் முக்கியம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதை முத்துவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையில் செல்வமே மாட்டி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் முத்து கொஞ்சம் மனசு மாறி ஓகே ஆயிரம் தான் இருந்தாலும் அருண் நம்ம குடும்பத்தோட ஒரு மருமக அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வச்சுருந்தாரு. அந்த ரேஞ்சுக்கு அவர் வந்து யோசிச்சிருந்தாரு. ஆனால் செல்வம் ஒட்டு மொத்தமாக அதில் வந்து பிரச்சனை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஆகலாம். ஏன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்றது வேற, அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் அப்படின்றது வேற. இப்போ முத்துவை வந்து இதுக்கப்புறமும் அவர் பகைக்கிறார் அப்படின்னா அது என்னவாகும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி இஷ்யூ ஆகும். இதுக்கப்புறம் முத்து என்ன பண்ணாலும் அது அருண்குமார் எதிர்வினை ஆற்றதான் செய்வார். அதே மாதிரி அருண்குமார் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் அதற்கு முத்து எதிர்வினை செய்ய தான் செய்வார். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து கொஞ்சம் மாறி இருந்தார். ஆனால் நீ எதுக்கு மாறி இருக்க, நீ அப்படிலாம் மாறக்கூடாது, உன்னை நான் இப்படியே தான் பார்க்கணும், நீ வந்து எனக்கு எதிரியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அருண்குமார் தான் முத்துவை வந்து எதிரியாக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது அருண்குமாருக்கு என்னைக்கா இருந்தாலும் டேஞ்சர் தான். அருண்குமார் இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது. இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் இருந்தார் அப்படின்னா நிச்சயமா என்னைக்கா இருந்தாலும் முத்து அவரை மதிக்க போகிறதே கிடையாது. முத்துவோட குணம் என்ன அப்படின்றது கடைசி வரைக்கும் இவருக்கு தெரிய வர போகிறதே கிடையாது. ஏன்னா அருண்குமார் வந்து அவர் ஒரு ரூட்டு போட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. முத்துவை எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு அருண்குமார் இப்போ வரைக்கும். ஆனால் அவர் வந்து எதிரி கிடையாது. முத்துவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு சரின்னு தெரிஞ்சால் அது நல்ல விஷயம் பண்ணுவார், அது அவருக்கு தவறுன்னு தெரிஞ்சுன்னா நிச்சயமாக அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அப்படி ஒரு கேரக்டர் தான் முத்துவை தவிர்த்து இவங்களை வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்றைக்குமே நினச்சது கிடையாது, நினைக்கவும் மாட்டார். ஏன்னா அதுதான் நம்ம முத்து. முத்துவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பிரச்சனை இருந்துச்சு. மீனாவே 2-3 தடவை கேட்டதுக்கப்புறமும் முத்து அதே விஷயம் தான் சொன்னார். கல்யாணத்துக்கு முன்னாடி வேற மீனா, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்றது வேற. ஸோ இப்போ நான் டோட்டலாகவே மாறிட்டேன், எனக்கு அருண்குமார் மேலே எந்த கோவம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் அருண்குமார் முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் முத்துவை பழி வாங்கணும், முத்துவை பழி வாங்குறதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன், முத்துவை வந்து நல்லா இருக்கவே கூடாது, அவனை வந்து நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் அப்படின்றதுல அருண்குமார் பிளான் போட்டு தெளிவாக ஒவ்வொரு விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இது என்னைக்கா இருந்தாலும் அவனுக்கு சிக்கல் தான். முத்து என்னைக்கா இருந்தாலும் பதிலடி கொடுக்க தான் போறாரு. அவர் கொடுக்குற பதிலடி அவனால் தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அவர் எவ்வளோ பெரிய வன்ம குணன் அப்படின்றது சீக்கிரமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய தான் போகுது. நிச்சயமாக புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஷயம் என்ன விஷயங்கள் எதிர்பார்த்தோம், மீனா கிட்ட அந்த அம்மா உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அம்மாவால் மீனா கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்ல முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடவே நம்ம ரோகிணி பிசாசு இருந்தது, ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இவங்க சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உன்னால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை இவங்க எப்போல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்களோ, எப்போல்லாம் இவங்களுக்கு ஒரு ஆபத்து வருது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களோ அப்போல்லாம் பழியை தூக்கி அவங்க அம்மா மேலே போட்டுருவாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த அவங்க அம்மா மேலே பழியை போட்டு அவங்கள வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ண வச்சு அவங்க வந்து இந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒதுங்கி போகிற அளவுக்கு இவங்க செஞ்சுடுவாங்கன்னா பாருங்களேன். ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பிரச்சனை நடந்தாலும் வழக்கம் போல் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்ல அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இவளோட வாழ்க்கையை நம்ம தான் கெடுத்துட்டோம் போல அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் நடக்குது. ஸோ அவங்க வந்து அந்த ஃபீல் பண்ணுறதுனால இப்போ அதை ரோகிணி வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அம்மா ஃபீல் பண்ண வச்சு அவங்களும் இப்போ ஊருக்கு துரத்தி விட்டு இதுக்கப்புறம் கிருஷ்ணன் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணை கொண்டு போய் ஹாஸ்டலில் அடைச்சி வச்சு ஸோ இவங்களால் எவ்வளோ கெடுதலான விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். அதுவும் சீக்கிரமே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் ரோகிணியை வந்து அப்படியே முழுசாக ஒரு பேயுமா மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா அது நம்ம முத்து மீனா கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ கிறிஷ் வந்து முத்துவுக்கோ அல்லது மீனாவுக்கோ ஃபோன் பண்ணாதான் இவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிய வரும். இல்லை அப்படின்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆட்டம் இன்னும் அதிகமாக இருக்க தான் செய்யும். இவங்களால எவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது நம்ம முத்து மீனாவுக்கு என்னைக்கா இருந்தாலும், ஏன் முத்து மீனாக்கு அப்படின்றத விட கிறிஷ்க்கு என்னைக்கா இருந்தாலும் அது டேஞ்சர் தான். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது, இவங்க ரோஹிணியால் நம்ம கிறிஷ்க்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான். இவங்க வந்து கண்டிப்பாக மாற போகிறது கிடையாது, இவங்க திருந்த போகிறதும் கிடையாது. அதனால கிறிஷ் நல்லா இருக்கணும் அப்படின்னா கிறிஷ் எங்கே இருக்கான் அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சு கிறிஷ்க்கு தேவையான விஷயங்கள் செஞ்சால் மட்டும்தான் கிறிஷ்க்கு இதுக்கப்புறம் நிம்மதியான லைஃப் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அது கிறிஷ்க்கும் கொஞ்சம் டேஞ்சரான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் எப்படி கிறிஷ் வந்து இதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாரு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் இனி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் மீனா அடுத்ததான் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கிறிஷ் எங்கே இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரோட பிரச்சனை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்ச விஷயத்த பண்ண போகிறாங்க. ஏன்னா கிறிஷும் அவங்களுக்கு முக்கியம் தானே இல்லையா? ஸோ அதனால கிறிஷை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பண்ண போகிறாங்க. முத்துவும் அவரால் முடிஞ்ச விஷயத்த பண்ண போகிறாரு. சீக்கிரமே கிறிஷ் எங்கே இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறாங்க. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் மீனாவுக்கு நிறையா உண்மைகள் தெரிய வரும், ரோகிணி தான் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி தெரிய வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இப்போ வரைக்கும் தெரியலை. ஆனால் இது தெரியாமே இருக்காது, சீக்கிரமே தெரிய வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.